கரூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை வாக்கு கேட்டு சென்றபோது பொதுமக்களிடம் எரிந்து விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை இந்த முறையும் கட்சியில் அடித்து பிடித்து கரூர் தொகுதியில் சீட் வாங்கிவிட்டார். அவருக்கு ஏன் சீட் கொடுத்தீர்கள் என்று கட்சிக்குள்ளேயே புகைச்சல். இதனிடையே தொகுதிக்கு உட்பட்ட ஏமூர் புதூர் காலனியில் நேற்று பிரச்சாரம் செய்ய தம்பிதுரை சென்றார். அப்போது அப்பகுதி மக்கள், தண்ணி பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்கு, எங்களால சமாளிக்க முடியல, பஸ் வசதியும் கிடையாது, இதுவரை நீங்கள் ஏன் தொகுதி பக்கமே வரவில்லை, தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பித்தனர். அது மட்டுமின்றி எதை வைத்து தற்பொழுது வாக்கு கேட்க வந்தீர்கள் என்று தம்பிதுரையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தம்பிதுரையோ கொஞ்சமும் இதை எதிர்பார்க்கவில்லை. ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி போன அவர், நீங்க ஓட்டு போட்டா போடுங்க, போடாட்டி போங்க, அதுக்காக உங்க கையில காலெல்லாம் நான் விழ முடியாது என்று ஆத்திரமாக கத்த ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதுக்காக நான் தொகுதி பக்கம்லாம் வராம இருக்க மாட்டேன், அடுத்து உள்ளாட்சி தேர்தலுக்கும் உங்களை சந்திக்க வருவேன் என்று வடிவேலு மாதிரி கூறிவிட்டு சென்று விட்டார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தொகுதி மக்கள் வாயடைத்து போய் நின்று விட்டனர். நாம தான் அவரை கத்தணும், ஆனா அந்த மனுஷன் நம்மளை கத்திட்டு போறாரே என்றும் மீண்டும் வருவேன் என்று எந்த முகத்தை வைத்து சொல்கிறார் என்று கூறி அங்கலாய்த்துக் கொண்டனர்.
பஸ்ஸு வசதி இல்லைங்க, தண்ணி இல்லைங்க, லைட்டு இல்லைங்க, சுடுகாடு இல்லைங்க, ஊரில் கோயிலுன்னு இல்லைங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே நாங்கள் ஓட்டு போடுறோன்னு நான் வேற ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது நீங்கள் போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, நாங்கள் ஒன்றும் உங்களை கண்ட்ரோல் பண்ணலை, உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் போடுங்க, யாருக்கு வேணாலும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டோம், அதுக்கும் சரியான பதில் கிடையாது. வர ட்ரிப்பெல்லாம் நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம்னா ஒன்றும் பதில் கிடையாது. அதனால தான் நாங்கள் வேணும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு பொம்பளைங்க எல்லாருமே யாருமே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம்.
எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க?